ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த ஒரு ஆச்சரியமான கோஷ்டியிலே பொருளல்லாத அடியனையும் பொருளாக்கி இங்கே அழைத்திருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு அடியனுடைய கிருதஜதை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சுப தினம், ஆனி மாதம் திருமூல நட்சத்திரம், ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்கிற உத்தம ஸ்லோகம், உத்தம தனியன் அவதரித்த தினம். ஒரு ஆச்சாரியனை சிஷ்யனானவன் எப்படி நடத்த வேண்டும், எப்படி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதை பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதனே நமக்கு நடத்தி காட்டின தினம். பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளை உயர்ந்த ஸ்தானத்திலே அமர்த்தி அவருக்கு தனியன் சமர்ப்பித்து அவருக்கு திவ்ய பரியங்கத்தை சமர்ப்பித்து உலகெங்கும் அவருடைய புகழ் பரவும்படிக்கு தானே பண்ணி காட்டினான். அப்படிப்பட்ட ஆச்சரியமான தினம் என்று இந்த தினத்திலே இந்த திருவரங்கம் பெரிய கோயிலிலே கந்தாடை வெங்கடாச்சாரிய சுவாமியினுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது திருநட்சத்திர வைபவம் நடப்பது மிகவும் ஆச்சரியமானது. அதிலும் அவருடைய சிஷ்யர்கள் அவருடைய புகழ் நன்றாக பரவும்படி அவர் அருளி செய்த விஷயங்களை நன்றாக பிரகாசப்படுத்துவது மிகவும் உத்தமமான செயல். பிரமாணங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், பிரமாதாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். இவை இரண்டும் ரட்சிக்கப்பட்டால் பிரமேயம் தானே ரட்சிக்கப்படும் என்று நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட கைங்கரியங்கள் இங்கே நடப்பது மிக மிக சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம். மேலும் மேலும் இந்த கைங்கரியங்கள் வளர வேண்டும் என்று பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஜீயரிடத்திலே பிரார்த்தித்து அமைகிறேன். அடியே ராமானுஜர்.